திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, டிசம்பர் மாத பலன்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். மகர ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ராகு கேதுக்கள் எல்லாமே நல்லா இருக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசி அதிபதியும் இரண்டாம் வீட்டிலிருந்து ஓரளவுக்கு பண வரவை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக தான் இருக்குது. அதே போல் 4 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 11ஆம் வீட்டிலேயே 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்கள் அப்படிங்கிறது 11ஆம் தேதி வரைக்கும் உண்டு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் 12ஆம் வீட்டுக்கு வர்றதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். அதனால் 11ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டும். அடுத்து 5 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் வீட்டிலேயே இருக்கார் 25ஆம் தேதி வரைக்கும். 10க்குடையவர் 10ஆம் வீட்டில் இருந்தால் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி உண்டு. அப்போ அவரே உங்களுக்கு 5ஆம் அதிபதியும் ஆகிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் காத்து கொண்டிருக்கின்றது. குழந்தைகள் மூலமாக பெருமை அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் நிச்சயமாக உண்டு. தொழில் ஏதாவது புதிய முயற்சிகள், தொழில் சார்ந்த நபர்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தால் அதெல்லாமே இந்த மாதம் நீங்கள் வைத்துக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும். ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதம் உங்களுக்கு அது நல்ல மாதமாக அமையும். மிகப்பெரிய வளர்ச்சி அதற்கப்புறம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கார். 6 குடையவர் 12ஆம் வீட்டில் இருந்தால் நோய் விலகும், கடன் விலகும், விபரீத ராஜயோகங்கள் வேலை செய்யும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நிச்சயமாக சென்று வர வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அல்லது பிஸ்னஸ் ரீதியாக, படிப்பு ரீதியாக வெளிநாடு தொடர்புகள் நிச்சயமாக ஏற்படும். அடுத்து அவரே உங்களுக்கு 9ஆம் அதிபதியாகி 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால பூர்வீக சார்ந்த ஒரு சொத்துக்கள் விற்பதற்குண்டான வாய்ப்புகள், அதில் எதிர்பாராத லாபங்கள், அதற்காக சில விரைய செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பும் ஏற்படும். உங்களுடைய தந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் நிச்சயமாக ஏற்படும். தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள் கூட நடப்பதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த புதன் பகவான். அதனால இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் வீட்டில் இருக்கார் 16ஆம் தேதி வரைக்கும். 8ஆம் அதிபதி 11ஆம் வீட்டில் இருந்தால் மறைமுக பணம் நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட், இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது ஒன்றில் MLM, சீட்டு, பிட்காயின் இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டிருப்பீங்க இல்லைங்களா முதலீடுகள், அதில் வந்து உங்களுக்கு நிறைந்த தனம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். அதே போல் எங்கேயாவது பணம் கொடுத்துட்டீங்க, ரொம்ப நாள் ஆச்சு வராமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அதுவும் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து அந்த சூரியன் பார்த்துட்டீங்கன்னா 16ஆம் தேதிக்கு மேலே 12ல் போய் மறைகிறார். அப்போ 8 குடையவர் 12இல் மறைந்தாலும் விபரீத ராஜயோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த விபரீத ராஜயோகம் நிச்சயமாக ஏதாவது ஒரு வழிவகைகள் உங்களுக்கு நல்ல விஷயங்களாக லாபங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளியூர் வெளிநாடு பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தீர்த்த யாத்திரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக ஒரு யோகத்தையும் இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் எல்லாமே 11 12 தொடர்பு ஏற்படுறதுனால லாபமும் உண்டு விரயமும் உண்டு அப்படிங்கிறத நாம எடுத்துக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.